71 வயது வரைக்கும் வாழ்ந்தாலும் அனைத்து மக்கள் மனதிலும் எக்காலத்துக்கும் வாழப்போறோன்றது தெரியாமலே நம்மை விட்டு மறைந்து விட்டார் கேப்டன் விஜயகாந்த். விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டையில் இருக்க ராமானுஜபுரத்தில் பிறந்தாலும் கொஞ்சம் சிறு வயசுலேயே மதுரைக்கு இடம்பெயர்ந்தாங்க. படிப்பில் பெரித ஆர்வம் இல்லாட்டினாலும் சினிமா மேலே ரொம்ப ஒரு ஆசையோடையும் தந்தை இயக்குன அரிசி ஆலையில் சின்ன சின்ன வேலைகளையும் பார்த்து வந்தார். கேப்டன் விஜயகாந்த் வாழ்ந்த வீடு இன்னமும் மதுரையில் தான் இருக்குது. சினிமா துறையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமானனால தன்னுடைய 26 வயது நிலையே நடிப்பு துறைக்குள்ளே என்ட்ரானார். அது மட்டும் இல்லை, முன்னணி நடிகராக வலம் வந்ததோடு மட்டும் இல்லாமல் 150 படத்துக்கு மேலேயே வெற்றி படங்களையும் கொடுத்துருக்காரு. தன்னுடைய 38 வயதில் திருமணம் செய்து கொண்டு 2 ஆண் குழந்தையும் பெற்றெடுத்திருக்காரு. 1991இல் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன்ற படத்தில் நடித்த இவருக்கு 100வது படமாக அமைந்தது. வெற்றி படமாகவும் அமைந்தனால அந்த படத்துல இருந்து தான் அவருக்கு கேப்டன் விஜயகாந்த் என்ற பட்டமும் கிடச்சிச்சு. இந்த காலத்தில் ஒரு படம் அதிகபட்ச வெற்றி படமாக கருதணும் அப்படின்னா ஒரு வாரமாவது ஓடணுன்ற மாதிரி தான் இருக்குது. அந்த காலத்திலே 15 படத்துக்கு மேலே பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுத்து 150 நாளுக்கு மேலேயே இவரோட படங்கள்லாம் ஓடி இருக்குன்னா பாருங்களேன். இவர் நல்லா நடித்தாருன்றதுக்காண்டி விருது கொடுத்தாங்களோ இல்லையோ, இவர் நடித்த படம் வந்து தேசிய விருது வாங்குச்சுன்றதை பெருமையாக சொல்லிக்கலாம். சில காலத்திலே மக்கள் மனதை வென்ற இவருக்கு மக்கள் எல்லாரும் சேர்ந்து நடிகர் மன்றமும் ஆரம்பித்தாங்க. அதே நடிகர் மன்றத்தை இவர் நற்பணி மன்றமாக மாற்றி மக்களுக்கு கல்வி உதவி, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர வாகனங்கள் வழங்குவது, இல்லாத பெண்களுக்கெல்லாம் தையல் மிஷின் வழங்குவது, இது போன்ற பணிகளை தன் சொந்த பணத்திலிருந்தே செய்து வந்திருக்காரு. இந்த ரசிகர் மன்ற நிர்வாகிகளே இவர் அரசியல் வருவதற்கும் காரணமாக அமைஞ்சிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒவ்வொரு ரசிகர் மன்றத்தையும் சந்திச்சு இந்த மாதிரி கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லி இவரோட கொள்கையும் நோக்கமும் சொல்லவும் எல்லா மக்களுக்குமே பிடிச்சு போச்சு. 2025இல் மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்ன்ற கட்சியை ஆரம்பித்தார், DMDK. அடுத்த வருஷம் அதாவது 2026 சட்டசபை தேர்தலில் ஆரம்பிச்சிச்சு. அந்த தேர்தல்லையும் அனைத்து தொகுதியிலையுமே போட்டியிட்டார். முதல் முறையாக சட்டசபைக்கு வந்தார். 2011இல் நடந்த சட்டமன்ற தேர்தல்லையே வெற்றி பெற்றதுக்கு காரணமாக எதிர்க்கட்சி தலைவராகவே அமைகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. 2011லேருந்து 2016 வரைக்கும் தமிழக சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்திருக்காரு.
எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. எவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க, அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு.
நான் vijayakanth பொறுத்த மட்டும் அது வேறு, இது வேறு. சாப்பிட வச்சு அழகு பார்க்கறவன் தான் vijayakanth பொறுத்த மட்டும்.
ஆக நல்ல
இவர் வாயில் மட்டும் சொல்லலைங்க, செஞ்சு காமிச்சிருக்காருன்னே சொல்லலாம். அனைவருக்குமே வயிறார சாப்பாடு போட்டு தான் அனுப்புவார் இவரை தேடி போகிற எல்லாருக்குமே. அது மட்டும் இல்லை, இவரை தேடி எந்த விசேஷத்துக்கான அழைப்புதல் வந்தாலும் அவர் போக முடியலாட்டினாலும் அவரோட மரியாதையை செலுத்தும் விதமாக அவரால் முடிஞ்ச உதவியை அவங்கவுங்களுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கார். கேப்டன் விஜயகாந்த் வீழ்ந்து கிடந்ததற்கு உடல்நிலை காரணமோ என்னவோ, ஊடகங்களும் ஒரு காரணங்கள் தான். அதே ஊடகத்தில்தான் மக்கள் மனதில் நல்லவனாய் இன்று வலம் வருகிறார். இன்று மண்ணை விட்டு பிரிந்தாலும் என்றுமே மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றுள்ள சொக்கத்தங்கம் தான் நம் கேப்டன் விஜயகாந்த்.